நாம் அந்த கோயில்ல கொள்ளடிக்க போறோம் கிராமத்து கோவில் நகைகளா என்ன அப்படி சொல்லிட்ட

திருவிழா முடிஞ்ச உடனே திருப்பி உள்ள போயிடும் அந்த இருபத்தி மணி நேரத்துக்குள்ள நாம அடிச்சோனோம் நான் நடத்தின ஆபரேஷன் மணிமங்கலம் கிராமத்தோட பர்டிகுலர் இந்த கவர்ல இருக்கு இன்னைக்கே நம்ம ஆட்களை கூட்டிகிட்டு நீ அந்த கிராமத்துக்கு போற அங்க உங்களுக்கு தர்மகத்தாவும் நஞ்சப்பனும் மறைமுகமா உதவி செய்வாங்க அவங்களை தெரிஞ்சிட்ட மாதிரி நீ காட்டிக்கவே கூடாது ஓகே மானே மங்களாம் ஹாய் கோயில் இருக்க வில்லேஜ் வந்தாச்சு மேம் அதோ ஊர் தெரியுது லெஃப்ட்ல ஒரு குறுக்கு பாதை அந்த வழியா போ மரத்துல தரவே ஊருக்கு புதுசா என்ன யாருன்னு கேக்குறவே நீ யாரு நான் யாரா இருந்த உனக்கு என்ன ஜீப் போறது கண்டுக்கு தெரியல இடியட் மாதிரி காய வெட்டி வண்டி மேல போறேன் ஏ தோட்டத்துக்குள்ள நுழைஞ்சிட்டு என்னைய வரட்டியா இரு வர்ற ப்ரோ லேஸ் மூழக்காலுக்கு பிறந்தவர்களா தமிழுக்கு இங்கிலீஷ் தெரியாதப்பா வையர்ல வந்தா தமிழே வையு என்ன சொன்னேன். என்ன சொன்ன சொல்லிட்டு போறானு

காலையில ஏடி குடிக்கலனா உனக்கு உடம்பு நல்லா இருக்காதே அதனால தான் போனேன் அடடே என் தங்கச்சி கோவத்துல அழகா இருக்கா ராத்திரி இல்ல என் கண்ணுல இதோ பார் ஒரு வார்த்தைக்கு அர்த்தம் தெரியல யாரை கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கறாரு நீ சொறியா என்ன

நானும் கேள்விப்பட்டேன் இடம் தெரியாம வந்து வாயை விட்டுருக்கானுங்க

திரும்ப நம்ம பக்கம் திரும்ப மாட்டோம் என்ன பாப்பா பேசாம இருக்க நான் சொல்றத நம்பலியா உண்மையா சொன்னேன் நம்பலா உண்மையா தம்பாப்பா சொல்ற பாரு சட்டை போட்டுதான் சட்டையெல்லாம் கிழிஞ்சிருக்குமில்ல அப்படியே பொட்டி போட்ட மாதிரியே இருக்கு இதுல இருந்து நீ என்ன நினைக்கிற ஓ நான் கதையை மாத்த தெரியுங்க உங்களுக்கு சட்டையா மாத்த தெரியாது பதா பா தூம்ப பாருங்கண்ணே

இது ஒரு நல்ல இடத்துல சேர்க்கிற வரைக்கும் உங்க வம்பெல்லாம் கொஞ்சம் மூட்டை கட்டி வைங்க என்னடி இன்னைக்கு அவங்க ரொம்ப பண்ணிட்டு வந்துட்டி உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா இன்னைக்கு என் அஞ்சு பேர் சமாளிச்சிருக்காரு அஞ்சு ஆம்பளைங்கள சும்மா சொல்லக்கூடாது என் மாமை மனச மட்டும் இல்ல உடம்பையும் வலுவாத்தான் வச்சிருக்காரு எப்பதான் அந்த உடம்ப சோப்பு தேய்ச்சி குளிப்பாட்ட போறேனோ